ஏண்டா அது ஆடினா என்ன, ஆடாகாட்டின்னா அதை ஆடாமல் நட்டு நிற்க வைக்கிறதுக்கு எங்கள் அண்ணி இருக்காங்க. அது ஆடுனதுன்னா அவர் தடுத்து பிடிச்சி வைக்கிறதுக்கு பேரங்கிறாரு இல்லையா? குழந்தை குட்டியோடு இருக்கிறோமா இல்லையா? ஆடுறத பார்க்குறதாடா அவன் வேலை. ஒருவேளை அவனுக்கு என்ன கையில் கையில் கொடுத்துட்டாரோ நம்ம முதலமைச்சர். எது பேசணுன்ற அறிவு இல்லைடா. ஆனால் இவ்வளவும் அவனுங்க பேசுவானுங்களாம், இவ்வளவும் நான் பேசுனா என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களாம். என்னடா கூத்து இது? நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க தலைவரே, உங்களை மாதிரி ரொம்ப காந்தியவாதி முதலமைச்சர் இந்த நாட்டில் நாங்கள் எவனையும் பார்க்கல. பாருங்கள், நீங்கள் நாட்டு மக்களை பாருங்கள், உங்களை திட்டுறவனாலும் நான் பார்க்குறேன். அதானே கதை, சொல்லுங்க பார்க்கலாம். என்ன இப்போ தான் பிறந்த மாதிரியும் இன்றைக்கி தான் இவர் வெளியே வந்த மாதிரியும் நாகப்பட்டினத்தில் போய் பேசுகிறான். நான் இப்போ வரல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆள். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே, மிச்சம் பதிமூணு வருஷத்தில் யார் மசரை பிடிங்க இந்த உன்னை வரவானான்னு நாங்கள் சொன்னோம். சொல்கிறான், நாங்கள் பேசுகிறதுக்கு வண்டிக்குள்ளேயே இருக்கணும், கையை ஆட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அப்படியே வந்தேன். கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களாம் அரியலூரில். ஆ, இவன் என்ன ஆளாக இருப்பான் பார், அவனே சுற்றி கண்ணாடி போட்டு மூடி மூடி ஸ்க்ரீன் போட்டு மூடின்னு வரான். இதில் அவன் எப்படி எத்தி பார்த்தான்னு தெரியல. அப்போ நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா இல்லையா? ஆ, நான் இன்னைக்கு நைட்டே ரூமை மாற்றிடுறேன். ஆ, ஏண்டா கரண்ட்டு கட் பண்ணலன்னா நூற்றுக்கணக்கான பேர் குரங்கு செத்து போயிருப்பான்டா உன் ஆள்லாம். ஏண்டா இந்த இங்கே வந்தால் நான் எவனாவது சேர் திருடின்னு போகிறான். யாருன்னா சேர் திருடுவீங்க? சேராவது ஒரு நானூற்றி எண்பது ரூபா சேரு. அந்த தரையில் மேட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட மாட்டாங்க. அந்த கொக்கால ஓலிக்கு போகிறதுக்கு அதை சுற்றின்னு ஓடுதுங்க. ஆ, இந்த இதை பாக்ஸ் தொங்குதில்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குதில்ல, இதில் வேணால் ஏறி உக்காந்துட்டு இருக்கான். ஏன்? நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு அவனை பண்ணுறோம்டா. இன்னைக்கு இந்த அரியலூருக்கு தலைவர் வராருன்னு சொல்லிட்டோம். எல்லாம் பழகின கட்சிக்காரன் தானே, எல்லாம் நிர்வாகி இருக்கோம்ல. நாளன்னைக்கு முதலமைச்சர் வராரு பண்ணாங்க விட்டுடுறோம். இன்றைக்கி கூட்டம் போடுவோம், எல்லா நிர்வாகியும் வரணும். நீ என்ட்ரன்ஸில் நிற்கணும், லேடிஸ் இங்கே உட்கார வைக்கணும், ஜென்ஸ் இங்கே வரணும். முதலமைச்சர் வரும்போது இன்னார் யார் தான் டவல் கொடுக்கணும், இவங்க தான் போத்தணும். புரோட்டோக்கால் உண்டா இல்லையா? அதை ஒரு மயிரும் பண்ணுறதில்லை. இவர் ராத்திரி தூங்க வேண்டியது. எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான், நீ இந்த வாட்டி நில்லுன்னு. அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ளை அடித்து வச்சுக்கிறோமா, அவர் உழைச்சி சம்பாதிச்சான். போடா ஊர் தாலி அறுத்தவனை.
பத்து ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றவன் படுபாவி அவன். ஆ இவர் தராங்களாம் பிளாக்ல. அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் பிளாக்ல விற்று அந்த டிவிக்கே தொண்டன் தாலியெல்லாம் அறுத்து அவன் வீட்டில் நகையை எடுத்துன்னு போய் அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்று அந்த பணத்தில் ஏசி பஸ்ஸு. ஆனால் நம்மளால் போக்குவரத்துறை மந்திரி தானே, அதானே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவன் ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா? டிரான்ஸ்போர்ட் ரூல் படி அது பர்மிஷன் கொடுக்கலாமா? ம்? ஒரு பாட்டி பூட்டு கண்டெய்னர் சைஸில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேர் ஆட்டோவை சேஸ் எக்ஸ்ட்ரா வச்சா கேஸ் பண்ணணுமா இல்லையா? ம் அந்த ஒக்களை ஓழி என்னடா பண்ண போகிற? அதில் ஒரு ஆள் தான்டா போகிற. அவ்வளோ பெரிய பஸ்ஸு என்ன படுத்து உருளுவியா? ஆ எதுக்குடா அவ்வளோ பெருசு? அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்களா பேனரை கிழிச்சிட்டான்னு சொன்னானுங்களே. அந்த பஸ்ஸு அண்ணா சிலையை திரும்பணும். டிவியில் பார்த்தீங்களா நீங்கள்? டிவியில் பார்த்தீங்களா? அண்ணா சிலைக்கு பஸ்ஸு திரும்பணும் இல்லையா? திரும்புகிற இடத்துல பேனர் வச்சுட்டான். அந்த முனையை திரும்பும் போது தொங்குதில்லை இந்த குரங்கு, இதெல்லாம் சேர்ந்து அந்த பேனரை கிழிக்குது இல்லையா? தயவு செய்து சொல்கிறேன், அவன் எதனா சொல்லி போட்டோம். இந்த சமத்துவம் சகோதரத்துவம்லாம் வேணாம். நீங்கள் ஒன்று அந்த பஸ்ஸை இட்டுன்னு வந்து சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் செக் பண்ணுங்க. லென்த்து நியாயமாக இருக்குதா? அவ்வளோ நீட்டு இருக்கலாமா? ஏங்க ஆனாங்க நான் திமுகவில் காலகாலமாக உழைக்கிறேன். என் நம்பர் போர்டில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கர் ஓட்டினா கேஸ் போடுறாங்க டிராஃபிக் போலீஸு. என் ஆட்சி தானே? அவனுக்கு மட்டும் என்னது பர்மிஷனு? வண்டி சைஸை குறைக்க சொல்லுங்கள், சந்தில் திரும்ப மாட்டேங்குது. அவன் வேற சொல்கிறான், என்னை சந்து பொந்தா கொடுக்குறீங்களாம், நல்லா பீச் ரோட்டில் தான் திறந்து விடுங்களா அவனை. அது சொல்கிறான், ஏன்டா பாவி சனிக்கிழமை வேணா வரேன்னு கேட்டா என்ன சொன்னான் தெரியுமா? இதுதான் ஹைலைட்டு, யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வராங்க. நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் திரிசா வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்குமே பிரச்சனை இல்லைல்ல, யாருக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாதான். நாங்கள்லாம் பிரச்சனை பண்ணிக்கினாக்கிறோம் இங்கே. வானா தம்பி, நான் நல்ல மாதிரி சொல்லுவேன், நாங்கள் அப்படி இப்படி ஆள் கிடையாது. இந்த இந்தி உள்ளே நுழைஞ்சி தமிழை காப்ப.